வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை சோற்று கற்றாழை. இதோட தாவரவியல் பெயர் ஆலோ பார்பிடென்சிஸ். இதோட வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு கன்னி குமரி அப்படின்ற வேறு பெயர்கள் இருக்கு. இதோட பேர்லேருந்தே நம்மளுக்கு தெரியுது கன்னி குமரி. இது வந்து பெண்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான மகத்துவமான மூலிகையாக இருக்குது. பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படுற கோளாறுகள், அது மட்டும் இல்லாமல் மாதவிலக்கு கோளாறுகளுக்கெல்லாம் இது ரொம்பவே பயன்படுது. இது கூடவே முடி உதிர்தல் தொந்தரவு இருக்கவங்களுக்கும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இதோட வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிறு கற்றாழை, பெருங்கற்றாழை, பேய் கற்றாழை, கருங்கற்றாழை, செங்கற்றாழை அப்படின்னு சொல்லிட்டு பல வகைகள் இருக்குது. ஆனால் மருத்துவத்தில் நம்ம சோற்று கற்றாழையை தான் பெரும்பாலும் பயன்படுத்திட்டு வரோம். மேலும் இந்த சோற்று கற்றாழையில் காப்பர், ஜிங்க் போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால இதுக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்குது. எப்போவுமே நம்ம சோற்று கற்றாழையை பயன்படுத்தும் போது அதை ஒரு 7 முறையாவது வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் அதில் இருக்க அந்த எல்லோயிஷ் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லப்படுற மூசாம்பரம் வந்து ப்ராப்பராக க்ளீன் ஆகி வெளில வரும். இந்த கற்றாழையை நல்லா சுத்தப்படுத்திட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடலில் இருக்க நச்சுத்தன்மையெல்லாம் நீங்கி நம்மளோட மெட்டபாலிசம் அதிகப்பட்டு உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது வழிவகுக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் வந்து ஆரோக்கியமாக இருப்பதோட மாதவிடாய் கோளாறுகளும் சரியாகுது. சுத்தப்படுத்திய சோற்று கற்றாழை எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 5 சிட்டிகை பெருங்காயம் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா மூட்டு வலிக்கு அது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். காதுல இருந்து சீழ் வடியுது, அப்புறம் கண் எரிச்சல், இவைகளுக்கு கற்றாழை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா கற்றாழையை எடுத்துக்கலாம், அதை நல்லா சுத்தப்படுத்திக்கலாம். அதை நெருப்பில் வாட்டி பிழியும் போது சாறு வரும். அந்த சாறை காதில் விட்டோம் அப்படின்னா காதில் சீழ் வடிகிறது வந்து குறையும். கண் எரிச்சலுக்கு போடும்போது கண் எரிச்சல் வந்து சரியாகும். இந்த கற்றாழையை கப நோய்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து பயன்படுத்தினோன்னா கப நோய்களுக்கு அது ஒரு நல்ல பயனளிக்கும் மருந்தாக இருக்கும். முகத்தில் பருக்கள் ஏற்படுறவங்க இந்த கற்றாழையை ஃபேஸ் பேக்காக பயன்படுத்திட்டு வந்தோன்னா பருக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு ஸ்கின் வந்து நல்ல க்ளோ ஆகும். இதை மூட்டு வலிக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தும் போது இந்த கற்றாழை எடுத்து ரெண்டாக பிளந்துட்டு அதை நெருப்பில் லைட்டாக வாட்டிட்டு முட்டிக்கு மேலே வச்சு கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். இந்த கற்றாழையை வந்து நம்ம ஹேர் பேக்காகவும் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது தலையில் வர பொடுகு தொந்தரவு வந்து நீங்குது. தலையில் அதிகமாக பொடுகு வருது, இல்லை ரொம்ப முடி உதிர்தல் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த கற்றாழையை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அந்த ஜூஸை வந்து தலையில் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு தலை குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பொடுகு தொல்லை வந்து நீங்கும், முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். பொடுகு இருக்குது, ஹேர் பேக்காக நான் போடுறேன், ஆனால் எனக்கு சளி பிடிக்குது அப்படின்றவங்க நீங்கள் வந்து வார்ம் வாட்டர் வச்சு தலை குளிச்சிங்க அப்படின்னா அந்த சளி தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபடலாம். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், இந்த கற்றாழையை பயன்படுத்தும் போது ஒரு 7 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா குமரி லேகியமாக உங்களுக்கு கிடைக்கும். இதே சோற்று கற்றாழையை நீங்கள் வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் குமரி தைலம் மற்றும் பொடி வகைகளை கிடைக்குது, அதை நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.